தம் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க நிறு அவங்க நிறுத்தணும்னு நினைச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இதை இதை வந்து ஒரு பத்து நாள் தொடர்ந்து சாப்பிட சொன்னாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு அந்த தம் அடிக்கணுன்ற எண்ணம் வராது வராது அந்த
வராது. நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க.
அந்த நிக்கோட்டின் எஃபெக்டை வந்து இதை வந்து கம்மி பண்ணும்.
கம்மி பண்ணோம்.
நம்ம எதுக்காக வந்து ஒரு நஞ்சு மருந்து எடுத்துக்கிட்டோம் நம்ம இப்போ ஃபர்ஸ்டெல்லாம் மருந்து ஈடுன்னு சொல்லுவாங்களே, நமக்கு தெரியாத வசிய மருந்து வச்சுட்டாங்க, இந்த மாதிரி ம இது நம்ம உடலை ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய மருந்துகள் ஏதாவது வச்சுட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த அகத்திக்கீரையை ஒரு மூணு நாள் தொடர்ந்து சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த மருந்து ஈடு போயிடும்.
ம் தண்ணி இன்னைக்கு அடிச்சிருக்க ட்ரிங்க்ஸ் பண்றாங்கன்னா அன்னைக்கு அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்றாங்களே, ஏன்?
நாம் சொன்னோம் இதிலே வந்து ஒவ்வாமை வந்து ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது ஒரு சிலருக்கு அப்படின்றது இருக்கும்.
ம்
ஆல்ரெடி அவங்க தண்ணி அடிச்சுட்டு லிவர் வந்து இது இருக்கும். நம்ம சாப்பிட்ற எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் எங்கே வந்து நான் வச்சு பிரேக் டவுன் ஆகும் அப்படின்னா.
iyarkaiye marundhu சேனலுடைய மேலும் பல பதிவுகளை தெரிந்து கொள்ள இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவும், பெல் பட்டனை அழுத்தவும். மேலும் மருத்துவரின் ஆலோசனை பெற இந்த வீடியோவில் உள்ள எண்ணிற்கு தொடர்பு கொள்ளவும்.
இயற்கை மருந்து நேயர்களுக்கு வணக்கம். நம்முடைய அருகில் டாக்டர் சதீஷ் சார் இருக்காரு. அகத்திக்கீரை வச்சிருக்காரு. இதுல இருந்து அப்படி என்ன தகவல் சொல்ல போறார்? வாங்க வீடியோக்குள்ள போலாம். சார் வணக்கம் சார், எப்படி சார் இருக்கீங்க?
வணக்கம் வணக்கம் சார், நல்லா இருக்கும் சார்.
நண்பர்களே, இதுதான் அகத்திக்கீரை. இந்த அகத்திக்கீரை சார் என்னோட கையில கொடுத்துருக்காரு. இதுல கொக்கி மாதிரி வெள்ளை கலர்ல பூ பூக்கும். வெள்ளை அகத்தி, சிகப்பு அகத்தி, மஞ்சள் அகத்தி, இது மாதிரி அகத்தியில நிறைய வகைகள் இருக்கு. அகத்தை சீராக்குவதனால தான் இது பேரே அகத்திக்கீரைன்னு வச்சிருக்காங்க. ரொம்ப அருமையான கீரை. மாஸ்க்கு ஒரு முறை ரெண்டு முறை கம்பல்சரி எடுத்துக்கலாம். இது ட்ரிங்க்ஸ் பண்ற நாள்ல ட்ரிங்க்ஸ் பண்றவங்க எடுக்கக்கூடாது. அது என்றது வீடியோவில் நம்ம சார்கிட்ட கேட்கலாம். சார் நீங்க சொல்லுங்க, அகத்திக்கீரை கையில் கொடுத்துருக்கீங்க. அகத்திக்கீரை சமைச்சு அந்த சமைக்கும் போது அந்த கீரை சமைக்கும் போது அந்த தண்ணி எடுத்து குடிச்சா செம்ம டேஸ்டா இருக்கும். கொஞ்சம் கசப்பு கலந்த டேஸ்ட் வரும், நல்லா இருக்கும். சொல்லுங்க சார், இதுல என்ன மருத்துவ தகவல் சொல்ல போறீங்க?
ஆக்சுவலாக பொதுவாக அகத்திக்கீரை சித்த மருத்துவர்கிட்ட நீங்கள் போனீங்க அப்படின்னா பாவக்காயும் அகத்திக்கீரையும் சாப்பிடாதீங்கன்னு சொல்லுவாங்க.
ம் ஆ சாப்பிடாதுன்னு சொல்லுவாங்க. ஆமா.
நீங்கள் நீங்கள் எந்த மருந்து எடுத்து வேணாலும் போங்க, சித்த மருத்துவர் போனால் பாவக்காயும் அகத்திக்கீரையும் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ம் ம் ம்
ஏன் அப்படின்னாக்கா இது பேர் மருந்திடுதல் போகும் கான் அப்படின்னு வந்து இதுக்கு ஒரு பொது குணப்பாட்டே இருக்குது. அதாவது வந்து இது நம்ம எந்த வகையான மருந்து எடுத்துக்கிட்டாலும் சரி, நம்ம ஒரு நஞ்சுத்தன்மை அடையுதுன்னா அதை முறிக்கிறதுக்கு, அந்த மருந்தோட சக்தியை முறிக்கிறதுக்கான பவர் வந்து இந்த அகத்திக்கீரையில் இருக்குது.
ம்
இதை வந்து அந்த மருந்து முறிச்சிடும்.
ம்
இப்போ நம்ம வந்து ஒரு எண்ணெய் பற்றி இருக்கும் அப்படின்றன்னு வச்சுக்கோங்க, ஒரு எண்ணெயை மட்டும் குடிச்சிட்டு அந்த பத்தி இருக்கும். அதாவது வந்து தைலங்கள் உள்ளு குடிக்கக்கூடிய தைலங்கள் சித்த மருத்துவத்தில் இருக்குது. அப்போது அந்த தைலத்தை உள்ளே குடிச்சிட்டு இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, இந்த அகத்திக்கீரையை வந்து சமைச்சு சாப்பிட்டாங்கன்னா அந்த பத்தியம் அந்த மருந்து மருந்தோட வீரியம் முடிஞ்சிடும் முடிஞ்சிடும்.
ஓ.
அதனால தான் இது வந்து சித்த மருந்தோட எஃபெக்டை வந்து முறிக்கிறதுனால இதை வந்து சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவாங்க.
ஆ.
ரெண்டாவது, இதை வந்து சாப்பிட்டாக்கா அரிப்பு வந்து அதிகமாகும்.
ம்.
கொஞ்சம் கண்டினியூஸாக அகத்திக்கீரை ஒரு பத்து நாள் பன்னெண்டு நாள் சாப்பிட்றாங்கன்னு வச்சுக்கோங்க, உடம்பெல்லாம் அரிக்கும்.
ம்.
சரிங்களா? ஆல்ரெடி மருந்து எடுக்கிறவங்களுக்கு மருந்து எடு எடுத்துட்டு இந்த அகத்திக்கீரையை சாப்பிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க, அந்த மருந்து முறிச்சிட்டு கொஞ்சம் அரிக்கிற மாதிரி இருக்கும். அதனால தான் அந்த மருந்து எடுக்கிற டைமில் வந்து இதை சாப்பிடக்கூடாதுன்றதை நம்ம சொல்கிறோம்.
ம். ம்.
சரிங்களா? பத்தியத்துக்கு. அப்போ இது எதுக்கு எதுக்கெல்லாம் நல்லது அப்படின்னாக்கா, இது தம் அடிக்கிறாங்க பார்த்தீங்களா, அவங்க நிறு அவங்க நிறுத்தணும்னு நினச்சாங்கன்னு வச்சுக்கோங்க, இதை இதை வந்து ஒரு பத்து நாள் தொடர்ந்து சாப்பிட சொன்னாங்கனாக்கா ஆட்டோமேட்டிக்காக வந்து அவங்களுக்கு அந்த தம் அடிக்கணுன்ற எண்ணம் வராது வராது.
வராது.
அந்த
நோட் பண்ணுங்க, நோட் பண்ணுங்க.
அந்த நிக்கோட்டின் எஃபெக்டை வந்து இதை வந்து கம்மி பண்ணும் கம்மி பண்ணும்.
கம்மி பண்ணோம். ம்.
ரத்தத்தில் வந்து இந்த ரத்தத்தை வந்து சுத்தி பண்ணும், அகத்தை சீராக்குது, எதை ரத்தத்தை சுத்தி பண்ணுது.
ம்.
ஆனால் இதை வந்து அதிகமாக எடுத்துக்கிட்டால் அரிப்பு சைடு எஃபெக்ட் இதுக்கான இது உண்டு. அதனால தான் இதை வந்து மாதத்துக்கு ரொம்ப ரொம்ப அடிக்கடி எடுத்துக்கூடாதுன்னு சொல்லுவோம். சித்த மருத்துவர்கள் வந்து இது பத்தியத்தில் மெயினாக வந்து பாவக்காயை அகத்திக்கீரையை வந்து நம்ம எடுத்துக்கூடாதுன்னு சொல்கிறோம். மற்றபடி இது வந்து ரொம்ப அற்புதமான மூலிகை. உண்மையிலேயே ரத்தத்தை வந்து சுத்தி பண்ணக்கூடியது, ரத்த ரத்த நாளங்களை வந்து இதாகக்கூடியது. நம்ம எதுக்காக வந்து ஒரு நஞ்சு மருந்து எடுத்துக்கிட்டோம் நம்மகிட்ட. இப்போ ஃபர்ஸ்டெல்லாம் மருந்து ஈடுன்னு சொல்லுவாங்களே, நமக்கு தெரியாத வசிய மருந்து வச்சுட்டாங்க, இந்த மாதிரி ம இது நம்ம உடலை ஆரோக்கியத்தை கெடுக்கக்கூடிய மருந்துகள் ஏதாவது வச்சுட்டாங்க அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா, இந்த அகத்திக்கீரையை ஒரு மூணு நாள் தொடர்ந்து சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா அந்த மருந்து ஈடு போயிடும்.
ம். ம்.
சரிங்களா? அவ்வளோ அவ்வளோ அற்புதமான குணம் கொண்டது தான். ஆனால் இதை யார் எடுத்துக்கணும், எதுக்கு எடுத்துக்கணுன்றது இருக்குது. ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க இருக்குது, இது தொடக்கூடாது. ஏன்னா நான் சொன்ன மாதிரி அது ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க எடுத்துக்கிட்டோம்னா அரிப்பு அதிகமாயிரும், சொன்ன இது அதிகமாயிரும். அதனால் ஸ்கின் ப்ராப்ளம் இருக்கிறவங்க தொடக்கூடாது. கப உடனே க கபம் இருக்கிறவங்க இதை எடுத்துக்கலாம், ஒன்றும் ஒன்றும் பிரச்சனை இல்லை. கிரானிக் இது ட்ரிங்க் அடிக்ட்டும் வந்து எடுக்கக்கூடாது. சரிங்களா? ரொம்ப தண்ணி அதிகமாக அடித்து அடித்து இது பண்ணியிருக்காங்க இல்லைங்களா, அவங்களுக்கும் இது ஒவ்வாமையை வந்து ஏற்படுத்தும்.
ம்.
கண்டினியூஸாக எடுக்கக்கூடாது. என்னைக்காவது ஒரு நாள் எடுக்கிறதுல எப்போதும் பிரச்சனை கிடையாது. மா நீங்கள் சொன்ன மாதிரி மாதத்துக்கு ரெண்டு நாள் தாராளமாக எடுக்கலாம்.
ம்.
ஆனால் தொடர்ந்து வந்து எடுக்கக்கூடாது. இது நல்லா இருக்குது, டேஸ்ட்டு பிடிச்சிருக்கு அப்படின்றது, ஈஸியாக அவைலபிலிட்டி இருக்குது அப்படின்றது தொடர்ந்து எடுக்கக்கூடாது.
ம். சார், இப்போ தண்ணி அடிச்சவங்க ஏன் அகத்துக்கீரை அன்னைக்கு சமைக்க சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்க? தண்ணி அடிச்ச நெல்.
ஆ
தண்ணி இன்னைக்கு அடிச்சிருக்க ட்ரிங்க்ஸ் பண்ணுறாங்கன்னா அன்னைக்கு அகத்திக்கீரை சாப்பிடக்கூடாதுன்னு சொல்கிறாங்களே, ஏன்?
நாம் சொன்னோம் இதிலே வந்து ஒவ்வாமை வந்து ஏற்படுத்தக்கூடிய தன்மை இருக்குது ஒரு சிலருக்கு அப்படின்றது இருக்கும்.
ம்
ஆல்ரெடி அவங்க தண்ணி அடிச்சுட்டு லிவர் வந்து இது இருக்கும். நம்ம சாப்பிட்ற எந்த உணவுப் பொருளாக இருந்தாலும் எங்கே வந்து நான் வச்சு பிரேக் டவுன் ஆகும் அப்படின்னா லிவரில் வச்சு தான் வந்து பிரேக் டவுன் ஆகி அந்த பகுப்பாய்வு இது பண்ணி கிடைக்கும். சரிங்களா? அப்போது இது இதை அந்த ரியாக்ஷன் நடக்கும்போது உடல் ஒவ்வாமை ஏற்படும். தடிப்பு தடிப்பாக ஒரு சிலருக்கு வந்து ஃபார்ம் ஆயிரும்.
ம்
அரிப்பும் இருக்கும். இப்போ நீங்கள் தண்ணி அடித்ததுனால வந்ததுன்னு நினைப்பீங்களா, இல்லை தண்ணி அடிச்சுட்டு கீழே விழுந்து ஏதாவது பூச்சி கடிச்சிச்சின்னு நினைப்பீங்களா, இல்லை இந்த கீரை சாப்பிட்டதுனால வந்ததுன்னு நினைப்பீங்களா?
ஓகே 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 புரியுது சார்.
ஓகேவா?
ம்
அப்போது அந்த எஃபெக்டை வந்து கொஞ்சம் இது பண்ணி கொடுக்கறதுனால இதை தண்ணி அடித்தவங்க மேக்ஸிமம் அகத்திக்கீரை வந்து எடுக்கக்கூடாது அப்படின்றது சொ சொல்கிறது. தண்ணி அடிக்கும்போது கண்டிப்பாக சாப்பிடுறது இது ஒரு ஒவ்வாமை ஏற்படுத்தும். அதுதான் அதுதான் ஃபேக்ட்.
என்ன நேயர்களே, அகத்திக்கீரை உடலில் உள்ள நஞ்சுகளை முறிக்கக்கூடியது, கழிவுகளை வெளியேற்றக்கூடியது, குடல் புழுக்களை சரி பண்ணக்கூடியது, அல்சருக்கு நல்லது, உடல் குளிர்ச்சியை உண்டாக்கும், பெண்கள் ஏற்படக்கூடிய அந்த வெள்ளைப்படுதல் சம்பந்தம் பிரச்சனையை சரி பண்ணும். அதே மாதிரி ஆண் பெண் இருப்பாளரும் உடல் உஷ்ணம் அதிகமாக இருக்குனாக்கா குளிர்ச்சிக்கு இதை சாப்பிடலாம். அகத்திக்கீரை வா மாசுக்கு ரெண்டு முறை சாப்பிடும்போது உடல் ரொம்ப அழகா குளிர்ச்சியாக உடல் உடலில் இருக்கிற கழிவுகள் வெளியேறி உடல் தூய்மையாக இருக்கும் அப்படின்றத அந்த காலத்தில் நம்முடைய முன்னோர்கள் கடைபிடிச்சு அதனால தான் மாசுக்கு ரெண்டு முறையாவது அகத்திக்கீரை சமைச்சு சாப்பிடுவாங்க. ரொம்ப அருமையாக இருக்கும். அதனுடைய காய் பிஞ்சு காயை பொரியல் செஞ்சு சாப்பிட்டா இன்னும் சூப்பராக இருக்கும். இது மாதிரிலாம் இயற்கையான கீரைகள், பழங்கள், காய்கறிகளை சாப்பிட்டு நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வளங்க. எக்ஸ்ட்ரா ஒரு தகவல் என்னன்னா, அந்தந்த மாசத்துல விளையிற காய்கறி அந்தந்த மாசத்துல சாப்பிடுங்க, அந்தந்த மாசத்துல விளையிற கீரைகளை அந்தந்த மாசத்துல சாப்பிட்டு பாருங்க, நோய் நொடி இல்லாமல் ஆரோக்கியமாக வாழ முடியும். மீண்டும் இன்னொரு அருமையான பதிவு சந்திக்கலாம். நன்றி, வணக்கம், வணக்கம்.
வணக்கம் வணக்கம்.